பிரான்சில் எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் அரை மில்லியன் மக்கள் சுகாதார அதிகாரிகளிடமிருந்து அழைப்புகளை பெறுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சில நோயாளிகளுக்கு பொது மருத்துவரின் வருகைகளின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. சுகாதார காப்பீட்டு நிறுவனங்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி அன்று இந்த பிரச்சாரத்தை அறிவித்துள்ளன. மேலும் பிரான்ஸ் சுகாதார அமைப்பில் பதிவு செய்யப்பட்ட மக்கள் அழைப்பை பெற்றால் அது மோசடி அல்லது நகைச்சுவை அழைப்புகள் அல்ல என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அழைக்கப்பட்ட நபர்கள் சீரற்ற முறையில் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் காப்பீடு செய்யப்பட்ட நபர்களாக இருப்பார்கள். நீரிழிவு, இதய செயலிழப்பு அல்லது இதய நோய் தொடர்பான நோயாளிகள் கடந்த ஆண்டில் இரண்டு முறைக்கும் குறைவாகவே பொது மருத்துவரை அணுகியுள்ளனர். இந்த அழைப்புகள் நோயாளிகளிடையே தங்களது பொது மருத்துவரின் வழக்கமான ஆலோசனைகளின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும் அவர்களின் பராமரிப்பு பாதைகள் சீரானதாகவும் நல்ல சூழ்நிலையில் நடைபெறுவதையும் உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளன. உங்கள் மருத்துவரை தொடர்ந்து சந்திப்பது உங்கள் தேவைகளுக்கு ஏற்ப சிகிச்சைகளை மாற்றியமைக்கவும், உங்கள் நிலை மோசமடைவதை விரைவாக கண்டறியவும், உங்கள் நோய் காரணமாக அவசர மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் அபாயத்தை குறைக்கவும் அனுமதிக்கிறது. இந்த நிலைமையில் உள்ளவர்கள் வருடத்திற்கு குறைந்தது நான்கு முறையாவது தங்கள் மருத்துவரை பரிசோதனைக்காக சந்திக்க வேண்டும் என பரிந்துரைக்கிறது.